இன்றைக்கி ஒரு அருமையான 2 BHK புது வீடு சேல்ஸ்க்கு கொண்டு வந்திருக்கோம். அருமையான லொக்கேஷனில் வீடு இருக்குது. திருவண்ணாமலை மாநகராட்சி திருக்கோவிலூர் BYPASS SRINIVASA CITYயில் வீடு லொக்கேட் ஆகியிருக்கு. வீடியோ பார்க்குற எல்லோருமே லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீட்டோட டீட்டெயில்ஸ் பார்ப்போம். தெற்க பார்த்த மாதிரி வீடு கட்டியிருக்காங்க. 20க்கு 50, 1000 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் வீடு, வாஸ்து முறைப்படி வீடு கட்டியிருக்காங்க. போர்வெல், ஸ்பேஷியஸான hall, 2 bedroom, attached bathroom and toilet எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. ஜஸ்ட்டு 100 மீட்டர் டிஸ்டன்ஸில் பகவான் ஸ்கூல் லொக்கேட் ஆகிருக்கு. 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அருணை காலேஜ், 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அண்ணாமலையார் கோவில் எல்லாமே பக்கத்திலே இருக்குது. மவுண்டன் வியூவோட வீடு இருக்குது. விலை மற்றும் மேலும் விவரங்களுக்கு மேலே உள்ள தொடர்பு எண்ணை தொடர்பு கொள்ளவும். சீனிவாச சிட்டிஸில் பிளாட் அவைலபிள் இருக்குது. இடம் வாங்க விற்க லோ மற்றும் ஹை பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி தேவைப்படுறவங்க எங்களை தொடர்பு கொள்ளவும். VK real estate, Nalavanpalayam, Tiruvannamalai.